Hi guys, welcome back. Super நீங்கள் பொருளில் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான video quick short and sweet edit பண்ணிடலாமா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஷார்ட்டோட, ஸோ அது என்னன்னாக்கா கொஞ்சம் வாய்ஸ் வந்து பண்ண எக்கு கேட்குற மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு சில நாளாக ஒரு 1 மந்த்தாக வந்து பண்ண சேனல் சரியாக வீடியோ போட முடியல. ஸோ அது என்னன்றது சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். கொஞ்சம் வீட்டில் வந்து பண்ணாக்க ஒர்க்கு போயிட்டே இருக்குது. ஸோ அதனால தான் என்னால் ரெகுலராக வீடியோ போட முடியல. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு டைமே இருக்கும்போது நான் வந்து பண்ணாக்க வீடியோ போடுறேன். ஒன்று ஒரு 15 டேஸ் நெக்ஸ்ட் இயர்லேருந்து நம்ம ரெகுலராக எப்போ வீடியோ விடுமோ ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து பண்ணாக்க வீடியோ போட்டுடலாம். ஸோ அதுக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய்க்கலாமா? ஸோ ஃபஸ்ட் உங்கள்கிட்ட இருக்கிற alight motion ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ராஜெக்ட்டை வந்து பண்ணி இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ணாக்க இதில் ஷோ இப்படி தான் ஷோ ஆகும். ஸோ கொஞ்சம் ரொம்ப நாள் கழித்து வீடியோ எடிட் பண்ணுறது கொஞ்சம் திக்கிற வயசு. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் பொருள் ஓகே ஜஸ்ட் இதில் எடிட் பண்ணுறது வந்து பண்ணாக்கா அந்தளவுக்கு கஷ்டம் இல்லை, ரொம்ப ரொம்ப வேஸ்ட் தான். ஜஸ்ட் நான் சொல்கிற ஸ்டெப்பை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும் போதும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா இதில் யூஸ் பண்ணிக்க இந்த ஃபாண்ட் வந்து பண்ண மெட்டில் கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து பண்ணாக்க டவுன் பண்ணிக்கோங்க. ஸோ அது எப்படி உங்கள் அலைட் மோஷனில் ஃபஸ்ட்டு நம்ம இன்புட் பண்ணாமல் பார்த்தலாமா? அதுக்கு இங்கே மேலே இருக்கிற ஏதோ ஒரு டெஸ்ட்டை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே டெஸ்ட் இருக்கா அது கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே ஃபாண்ட் ஷோ தான், அது நீங்கள் கிளிக் பண்ண கீழே வெவ்வேறு ஃபாண்ட்ஸ் இருக்கும், அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலைல 3 பட்டன் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் பண்ணிக்க கீழே வந்து பண்ண ஃபோன் இருக்கும், அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலைல 3 பட்டன் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் பண்ணாக்க சைடில் வந்து பண்ணாக்கா டவுன்லோட் மொபைலில் ஷோ ஆகும். ஸோ இதில் தான் நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண ஃபாண்ட் இருக்கும், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபோன் நான் எந்த ஃபைலில் வச்சுருக்கணும், ஸோ அந்த ஃபைலுக்கிட்ட நான் வந்து பண்ணாக்க மூவ் பண்ணிக்கிறேன். ஒரு 2 ஃபாண்டு கொடுத்துருக்கேன். ரெண்டுத்தையுமே இந்த மாதிரி நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே சைட் இருக்கா அதை கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து பண்ணாக்கா அது இம்போர்ட் ஆயிரும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா உங்கள் alight motion ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்கணும். ஓகே, ஸோ இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணது மறுபடியும் நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இம்போர்ட் பண்ண பாருங்கள். ஸோ அதே ப்ராஜெக்ட்டு மறுபடியும் நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஸோ அந்த ஃபாண்ட் வந்து பண்ண உங்களுக்கு ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே சேஞ்சிட்டு இருக்கும். ஸோ அப்படி உங்களுக்கு சேஞ்ச் ஆகலைனாக்கா அது எப்படி வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ்னு சொல்கிறேன். ஸோ அதுக்கு சேஞ்ச் ஆகாத அந்த டெஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு கீழே எடிட் டெஸ்ட் இருக்கா அது கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஃபாண்ட் ஷோ தான் அது கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் வேவல் ஃபாண்ட்ஸ் இருக்கா அது கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட ஃபாண்ட் நேமை மட்டும் நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ வேவல் ஃபாண்ட்ஸ் நம்ம கொடுத்துக்கலாம். மேலே சர்ச்சிங் இருக்கா அது கிளிக் பண்ணிவிட்டு MONTன்னு இருக்கு, ஜஸ்ட்டு அந்த ஃபானோட நேம் இந்த இடத்துல நீங்கள் சர்ச் பண்ணால் அந்த ஃபான் இந்த இடத்துல ஷோ ஆகும். ஜஸ்ட் அது கிளிக் பண்ணாலே போதும், சேஞ்ச் அது வந்து பண்ணாக்க சேஞ்ச் வரும். ஸோ சேஞ்ச் ஆகலாக்க இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ மேல் நம்ம டெக்னிக் வந்து பண்ணாக்க கொடுத்துக்கலாம். ஓகே, முடிஞ்சிச்சா? ஸோ நெக்ஸ்ட் இதில் நாம பிக் ஆட் பண்ண போகிறோம். எப்படின்னு பார்த்தலாமா? இந்த இடத்துல வந்து பண்ணாக்க ஒரு 10 குரூப் இருப்பாருங்க. ஸோ இதில் தான் நம்ம எடிட் பண்ணுற பிக் ஆட் பண்ண போகிறோம். குயிக்காக பார்த்துலாம். கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க பிக் 1 குரூப் இருக்கா, அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே குரூப் இருப்பாருங்க, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ணி ஒரு பிக்கை வந்து பண்ணுங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் அந்த பிக்கு நேரம் செல் ஆம் ப்ளஸ் பண்ணி இந்த இடத்துல லேருக்கு அது லேயர் கீழே கொண்டு வந்துட்டு இந்த லேயர் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கோ அதை கிளிக் பண்ணுறீங்க. ஜஸ்ட் இந்த தேர்ட் ஒரு ஆப்ஷன் இருக்குது, அது கிளிக் போயிட்டு இதை கொஞ்சம் லேட்டாக நீங்கள் ஜூம் பண்ணிவிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் கிளிக் போயிட்டு உங்களுக்கு பிக்குக்கு தகுந்த மாதிரி வந்து இப்போ அசைன் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, சொல்லலாம். இப்போ நம்ம பேக் போய்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு குரூப்பில் ஆட் ஆயிடுச்சா? நெக்ஸ்ட் பிக்கு டூன்னு ஒரு குரூப் இருக்கா, அதையும் கிளிக் போயிட்டு குரூப் போயிட்டு ஃபஸ்ட் பிக் எப்படி ஆட் பண்ணிங்களோ அதே சேம் இடத்துல நீங்கள் எடிட் பண்ண வேண்டிய இன்னொரு பிக் வந்து பண்ணாக்க இந்த இடத்துல அதே சேம் இடத்துல நம்ம ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, ஸோ இப்போ அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ இதே சேம் இடத்துல வந்து பண்ணாக்க அடுத்த இருக்க ஒவ்வொரு குரூப்பிலும் நீங்கள் ஒன் பண்ணால் நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் அதுக்கான மூவிஃபிட்டை வந்து பண்ணாக்க எப்படி எடிட் பண்ணாமல் பார்த்துடலாம். ஓகே, ஸோ நான் வந்து பண்ணாக்க 10 குரூப்பில் வந்து பண்ணாக்க பிக் ஆட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ நாம் இதுக்கான மூவிஃபிட் நம்ம வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து இதில் ஆப்ஷன் தனி எலமெண்ட் இருக்கா அதை கிளிக் பண்ணுறீங்க. இதில் நெல் வந்து பண்ணாக்க ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் அந்த லேயரையும் செல் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த குரூப்ஸ் இருப்பாருங்க. ஸோ அதுக்கு மேலே வரவே நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு இந்த குரூப்ஸ் வந்து பண்ணாக்க எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு இப்போ நீங்கள் ஆட் பண்ண லேயரும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு அப்படி கீழே நீங்கள் மூவ் பண்ணிக்கணும். இதில் பிக்கு ஒன்றுன்னு ஒரு குரூப் இருக்கா அதை கிளிக் பண்ணுறீங்க. மேலே பாக்ஸே இருப்பாருங்க, அதை கிளிக் பண்ணாக்கி இந்த இடத்துல வந்து பண்ணாக்க நில் ஒன்றுன்னு வந்து பண்ணாக்க ஒரு ஆப்ஷன் ஷோ ஆகும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதே சேம் இடத்துல வந்து பண்ணாக்க பிக் 2 பிக் 3 பிக் 4ன்னு வந்து பண்ண குரூப் இருக்கா, ஜஸ்ட்டு அதில் 1 பண்ணால் அந்த நீல் ஒன்றது வந்து பண்ணாக்க இந்த 10 குரூப்புக்கு வந்து பண்ணாக்க நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ நான் வந்து பண்ணாக்க 10 குரூப்புக்கு வந்து பண்ணாக்க அது கொடுத்துட்டேன். இப்போ நீங்கள் மேல் நீங்கள் மூவ் பண்ணுங்கள். இந்த இடத்துல நில் 1 லேயர் நம்ம ஆட் பண்ணுங்களா, ஜஸ்ட் அந்த லேயர் நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே மூட்ஸ் இருக்கா அதை கிளிக் பண்ணிட்டீங்க. கரெக்டாக வந்து பண்ணாக்க ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு சைடில் கீஃப்ரேம் ஆப்ஷன் இருக்கா, ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு கீஃப்ரேம் நீங்கள் கொடுத்தேன். இது நான் வந்து பண்ணாக்க லைட்டாக எனக்கு ரைட் சைடில் வந்து பண்ணாக்க நான் மூவ் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ இந்த இடத்துல ஒரு புக் மாதிரி இருக்கா, அந்த புக் மார்க்கு நேரம் வந்துட்டு ஜஸ்ட் இதை வந்து பண்ணாக்க லைட்டாக நம்ம மூவ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் மூவ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பண்ணாக்க ஜஸ்ட் இந்த ரெண்டு கீஃப்ரேமுக்கு நீங்கள் சென்டரை கொண்டு வந்துட்டு கீழே கிராஃப் ஆப்ஷன் இருக்கா சைடில் அது கிளிக் பண்ணிவிட்டு இப்போ நான் செட் பண்ணும்போது கிராஃபை மட்டும் நீங்கள் செட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, இப்போ இந்த சைடில் வந்து பண்ண ஒரு 3 பட்டன் இருக்கா, அது கிளிக் போயிட்டு காப்பி கவுண்ட் இருப்பாருங்க, அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அப்படி நீங்கள் பேக் போய்க்குங்க. ஸோ இப்போ வந்து பண்ணாக்க நெக்ஸ்ட் மாதிரி இருக்கா, அதுக்கு மாதிரி போயிட்டு இதை மட்டும் வந்து பண்ணாக்க லெஃப்ட் சைடுக்கு நம்ம மூவ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் மூவ் பண்ணிக்கோங்க. மற்றும் இந்த ரெண்டு குரூப்புக்கும் சாரி இந்த ரெண்டு கிஃபமுக்கு சென்டர் நீங்கள் கொண்டுட்டு சைடில் கிராஃப் ஆப்ஷன் இருக்கா, அதை கிளிக் போயிட்டு இப்போ இந்த 3 பட்டன் இருக்கா, அது கிளிக் போயிட்டு பேஸ் கவுண்டர் வந்து பண்ணிக்க கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இதே சேமத்தில் அடுத்த மார்க் வந்து பண்ணாக்க லைட்டை நம்ம மூவ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் அந்த கிராஃபை நம்ம பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் மாதிரி இருக்கா, ஜஸ்ட்டு அதுக்கும் அதே சேமத்தில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பண்ணாக்க இந்த லாஸ்ட் ஒரு புக் மாதிரி இருக்கா, கரெக்டாக 3.11 செகண்ட் கிட்ட ஜஸ்ட்டு அது வரைக்கும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக தள்ளி போயிட்டு இப்போ வந்து பண்ணாக்க எந்த பிக்கு உங்களுக்கு வந்து பண்ணாக்க நீங்கள் பொருள் பார்த்துருங்க, ஜஸ்ட் அந்த மாதிரி உங்களுக்கு இஷ்யூ ஆகணும் எந்த பிக்கு உங்களுக்கு தோணுதோ ஸோ அந்த பிக்கை வந்து பண்ணாக்க கொஞ்சம் சென்டர் வர மாதிரி இந்த மாதிரி நீங்கள் மூவ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இதுக்கும் வந்து பண்ணாக்க ஜஸ்ட் அந்த பேஸ்ட் கவுண்ட் நம்ம கொடுத்துக்கலாம். ஓகே, ஸோ அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து பண்ணாக்க கரெக்டாக இந்த இடத்துல ஒரு புக் மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஜஸ்ட் அதுக்கு நேராக வந்துட்டு இப்போ எந்த பிக்கை நீங்கள் வந்து பண்ணாக்க அந்த ஃபுல் ஸ்கில்லுக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ண நினைக்கிறீங்களோ ஜஸ்ட்டு அந்த பிக் வந்து பிக்கு குறிப்பை வந்து பண்ணி செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே மோட்ஸ் இருக்கா, அது கிளிக் போயிட்டு கரெக்டாக சைடில் கிஃபம் வச்சிருக்கா, ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு கிஃபம், நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக தள்ளி போயிட்டு அங்கே ஒரு கிஃபம் கொடுத்துக்கோங்க. இந்த இடத்துல எஸ் ஒய் ஜட்னு இருக்கா, ஜஸ்ட் இந்த ஜட் இதை கிளிக் போயிட்டு இது அப்படி கீழே வந்து பண்ணி மூவ் பண்ணுங்க. மைனஸில் வந்து பண்ண இஷ்யூ ஆகும். லைட்டை நம்ம மூவ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த ரெண்டு கிஃபம் சென்டரை கொண்டு போயிட்டு இந்த கிராஃப்ஸ் கிளிக் போயிட்டு நான் செட் பண்ணுற கிராஃப் மட்டும் நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. ஓகே, அப்படியே பேக் போயிட்டு இப்போ நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு இது இன்னும் கொஞ்சம் லைட்டு நம்ம வந்து பண்ணாக்க ஜூம் பண்ணிக்கலாம். ஓகே, ஜஸ்ட் இப்போ லாஸ்ட்டுக்கு போயிட்டு இதை மட்டும் இன்னும் ஃபுல் ஸ்கில்லுக்கு வந்து பண்ணாக்க நீங்கள் ஜூம் பண்ணிக்கணும். ஓகே, ஸோ முடிஞ்சிச்சு. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் மூவ் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் பொருள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடைச்சா ஜஸ்ட் அப்படி இங்கே மேல் மூவ் பண்ணாக்க இந்த இடத்துல லவ் யூன்னு கொடுத்துருக்கேன். ஸோ இந்த இடத்துல வந்து பண்ண நீங்கள் யாருக்காக கிரியேட் பண்ண முடியும் அவங்களுடைய நேம் வந்து பண்ணாக்க இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது டெஸ்ட் இருந்துச்சுனாக்க இந்த இடத்துல நீங்கள் வந்து பண்ணாக்க செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை டைலாக் தகுந்த மாதிரி ஆய் செல்லம்ன்றது வந்து பண்ணாக்க வரும். ஜஸ்ட் அதை கூட நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் கொடுத்துக்கலாம். அதுவும் கூட விருப்பம் தான். ஜஸ்ட் ஒரு டெஸ்ட்டோட கலர் வந்து பண்ண என்னோட பிக்கு ரிலேட்டாக மாதிரி தான் கொடுத்துருக்கேன். நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படி உங்களுக்கு சொல்கிறேன், அப்படியே நீங்கள் பேக் போய்க்கலாம். இதில் பார்டர் அண்ட் ஷேடோ இருக்குது, அது கிளிக் பண்ணிவிட்டு கீழே செகண்ட் ஆப்ஷன் இருக்க சைடில் அது கிளிக் பண்ணுறீங்க. இந்த இடத்துல இந்த கலர் பதிலாக உங்களுக்கு பிக்குக்கு லேட்டாக இருக்கிற மாதிரி ஒரு கலர் மட்டும் நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஓகே, சொல்லலாம். நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து பண்ண உங்களுக்கு இப்படி தான் ஷோகும். ஸோ இதில் எப்படி பிக் ஆட் பண்ணி பார்த்தோம்னா ரொம்பவே ஈஸி தான். ஜஸ்ட் இந்த இடத்துல ஒரு க்ரீன் கலர் இருக்கா, அதுலேயே நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பில் இருக்கா அது கிளிக் பண்ணுறீங்க. இப்போ கரெக்டாக அந்த க்ரீன் கலர் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே பர்சன் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ணி ஒரு பிக் வந்து பண்ணி செலக்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் அந்த பிக்கு நிற லாங் ப்ரெஸ் மீதில் ஒரு ப்ளூ கலர் இருக்கா அந்த லேயர் கீழே நீங்கள் கொண்டுட்டு நெக்ஸ்ட் மாதிரி வரைக்கும் இந்த பிக்கை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு பேஸ்ட் கலர் மாதிரி இருக்கா அதை கிளிக் பண்ணுறீங்க. ஜஸ்ட் இந்த பக்கெட்டையும் இந்த ஸ்பீடை நீங்கள் ஆஃப் பண்ணிட்டு ஜஸ்ட் நீங்கள் பேஸ்ட் பண்ண மட்டும் போதும், அந்த எஃபெக்ட் வந்து பண்ணாக்க இதில் ஆட் ஆயிரும். ஓகே, ஸோ மட்டும் வந்து பண்ணாக்கா நெக்ஸ்ட் பிக்கை செலக்ட் போயிட்டு நெக்ஸ்ட் மாதிரி நம்ம ஃபிக்ஸ் போயிட்டு அந்த ப்ளூ கலர் ஏற்கனவே கொண்டு வந்துட்டேன். அதே சேம் மெத்தடில் ஜஸ்ட் இதுக்கும் நம்ம வந்து பண்ணாக்கா ஃபேஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய பிக்கு கொஞ்சம் சரியாக ஆட் ஆனாக்கா அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு உங்கள் விரலால் இந்த மாதிரி நீங்கள் மூவ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இதே சேம் மெத்தடில் வந்து பண்ணாக்கா சாங் ரெண்டு வரைக்கும் ஒன் பண்ணால் நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கான எஃபெக்ட்டை நீங்கள் பேஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான். ஸோ இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான சிம்பிளான வீடியோ நம்ம கிரியேட் பண்ணாச்சு. நெக்ஸ்ட்டு நீங்கள் சேவ் பண்ணுறதுக்கு முன்னாடி மேலே செட்டிங் இதுக்கு போயிட்டு இந்த ஃப்ரேம் ரேட்டை மட்டும் நீங்கள் சிஸ்டம் மாட்டு நெக்ஸ்ட் நீங்கள் டேட்டா வந்து பண்ணாக்க சேவ் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த டவுட் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கணாக்கா சப்ஸ்கிரைப் மறக்காம இட்டு கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்விஷ் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.